ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னைக்கு சிவராத்திரி சண்டே ஸ்பெஷல் சப்பாத்தி ரெடி ஆகிட்டு இருக்கு பாருங்க. உங்கள் முகத்தை காட்டு. வாங்க, வணக்கம். சப்பா சண்டே ஸ்பெஷல், அதுவும் இன்னைக்கு ச- சிவராத்திரி சைவ சாப்பாடு. காட்டு, மூஞ்சிய காட்டு. சைவ சாப்பாடு ரெடி ஆகிட்டு இருக்கு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்னைக்கு சிவராத்திரி மு- முன்னிட்டு என்னடா அஹ், ஹோட்டலுக்கு சுடுற மாதிரி சுட்டுருக்காங்க பார்க்குறீங்களா? சீக்கிரமாக ச- சப்பாத்தி சுட்டு காலையில் டிஃபன் சாப்பிட்றதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். இது என்ன குழம்பு தெரியுமா? நான் இதுக்கு முன்னாடி பெரிய வீடியோவில் இது போட்டிருக்கேன். பூசணிக்காய் வீ ஓட்டு வீட்டு மேலே பூசணிக்காய் ப- பறிக்கும்னு சொன்னால, அந்த வீடியோவில் பறித்த பூசணிக்காய் குழம்பு தான் இது. பாருங்கள், அந்த வீ- வீட்டு மேலேருந்து பறித்த வீ பூசணிக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கெல்லாம் பூசணிக்காய் பிடிக்கும், பூசணிக்காய் குழம்பு பிடிக்குமோ, பூசணிக்காய்னா அந்த பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த பூ பூசணிக்காய் குழம்பு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. வாங்க பார்க்கலாம். குட்டீஸுங்கெல்லாம் ரெடியாக இருக்காங்க. வாங்க, வணக்கம். குட்டீஸுங்கெல்லாம் பாருங்கள், உக்காந்துட்டாங்க, சாப்பிட உக்காந்துட்டாங்க. நாங்களும் இனிமேல் சாப்பிட போகிறோம். சப்பாத்தி பூசணிக்காய் குழம்பு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சிவராத்திரி. வாங்க, ஆ காட்டுறமா. ஆ
பூசி
கீழே போட்டியா? ஆ
பொம்பளைங்க ஆம்பளைங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிக்க கூடாதுன்னு தெரியுமில்ல?
வாங்க, பூசணிக்காய் குழம்பு பாருங்க.
அப்பா
பூசணிக்காய்.
அப்பா ஆசையா வைக்கணும்ப்பா.
ஆ, என் பொண்ணு எனக்கு ஊட்டுறாங்க.
அவன் எங்கடி போனான்? ஆகாஷ்.
சமையலில் ஃபேமஸாக நல்லா செய்வாங்க. சமையல்லாம் பூசணிக்காய் குழம்பு.
ஹாய் ஃப்ரெண்ட், உங்கள் ஊர்லெல்லாம் என்ன பூசணிக்காய் குழம்பு சப்பாத்தி.
இன்னைக்கு சிவராத்திரின்றதால ஆ, சைவ சாப்பாடு செஞ்சுருக்காங்க. சை சைவ இது
யார் யாருக்கு சப்பாத்தி பூசணிக்காய் தொட்டுக்க?
சப்பாத்தி கொ குழம்பு, இது சப்பாத்தி பூசணிக்காய் குழம்பு.
யார் யாருக்கு பிடிக்குதோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
எல்லாம் வாங்க சாப்பிடலாம்.
சப்பாத்தி.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம்
சரி, புரியுதா?
வாங்க, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் சொல்லுமா.
வாங்க,
ஹாய்.
Bye friends.
பாய். நீங்கள் பாய் சொல்லுங்கள்.
பாய். Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
okay.
யார் யாருக்கு சப்பாத்தி பூசணிக்காய் குழம்பு பிடிக்குதோ.
ஓகே.